இனி யாருக்கும் அனுமதி இல்லை மிலாட்ஸ்ன்ட்டாங்க.
ஏன்னா எப்படியா இருந்தாலும் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் பண்ண போறது இல்ல. துணை முதலமைச்சர் துபாயில இருக்காரு.
துபாயில் இருக்கிறார்.
அவர் பொறுமையா ஜனவரியில பண்ணுவார். ஜனவரி வரைக்கும் வகுத்துக்கிட்டே இருப்பாங்க அந்த விதிமுறைகள்லாம்.
அப்ப நாங்க எப்ப பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறோமோ அன்னைக்கு தான் எல்லாரும் பிரச்சாரம் பண்ணணும். நாங்க ஓய்வு எடுத்துட்டு இருக்கோம், நீங்க பாட்டுக்கு ஒரு பாட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு தானே என்ன அர்த்தம் அது? நான்சென்ஸ். நாங்க ஓய்வு எடுத்துட்டு இருக்கோம்ல,
நீங்க பாட்டு பிரச்சாரத்துக்கு போய் கேள்வியா கேட்டுக்கிறீங்க, பதில் எங்க இருக்கு என்கிட்ட?
எங்க இருக்க இருந்தா தானே சொல்றதுக்கு என்று இது அடிப்படை உரிமையை மறுப்பது. இதுக்கு அரசுக்கு அதிகாரம் இல்ல. எப்படிப்பா சொல்லுவ பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு? எஸ்ஓபி ஃப்ரேம் பண்றேன், எஸ்ஓபி ஃப்ரேம் பண்ணு, you have right. But நீ வந்து ஜனவரி மாசம் எஸ்ஓபி ஃப்ரேம் பண்ணுவ, ஜனவரி மாசம் நீ ஃப்ரேம் பண்ணி முடிக்கிறது வரைக்கும் இவர் பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னா அவரோட உரிமை மறுக்கிறது இல்லையா? ஒரு அரசியல் கட்சியை பிரச்சாரம் செய்யக்கூடாதுன்னு சொன்னா என்ன அர்த்தம் அது? எப்படிப்பட்ட பாசிச ஆட்சியை திமுக நடத்தி கொண்டிருக்கிறது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு தருமபுரி ஒரு 2 நாள் கழிச்சு ஈரோடு வச்சிருந்தாங்க, பள்ளிப்பாளையம் இன்னும் 2-3 இடங்களுக்கு தொகுதிகளுக்கு வைத்திருந்தார்கள். ஸோ அப்படி ஹோல்டு பண்ணணும், அதை அதான் இவங்க நோக்கம். அதிமுக உச்சநீதிமன்றத்தை அணுகும், இதை எப்படி எதிர்கொள்வது என்பது அந்த கட்சிக்கு தெரியும், எதிர்கொண்டு வருவார்கள். ஆனால் மக்கள் பாசிஸ்டுகள் நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும், மறந்துவிடக் கூடாது. தப்பித்தவறி கூட உதயசூரியனுக்கு வாக்களிக்கலாம், உதயசூரியனின் கூட்டணி கட்சிகளுக்கு வாக்களிக்கலாம் என்ற எண்ணம் இருந்தால் தயவு செய்து மக்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். இதற்காக தான் ராத்திரியும் பகலும் வேலை செய்யறது, வேற ஒண்ணுமே இல்லை. திமுக கூட சேர்றவனையெல்லாம் அருவருப்பா ஜனங்க பார்க்கணும், வேற ஒண்ணும் இல்லை. நான் சீரியஸா சொல்றேன், இது மிகைப்படுத்தலாக நினைக்காதீர்கள். திமுக கூட எவனெல்லாம் சேர்றானோ அவர்கள் அத்தனை பேரும் மக்கள் விரோதிகள் என்று மக்கள் நினைக்க வேண்டும். அது நிச்சயம் நினைப்பாங்க நான் நம்புறேன். மனசாட்சியை விட்டவர்கள் தான் திமுக.